வேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்வொடு சிறக்க அருள்வாயே, நாங்கள் வாழ்வொடு சிறக்க அருள்வாயே, வாழ்வொடு சிறக்க அருள்வாயே, நாங்கள் வாழ்வொடு சிறக்க அருள்வாயே. ஆனை முகவர்க்கு நேரிலே வித்த ஆறு முகவித்த அமரேசா, ஆதியரனுக்கும் வேத முதல்வர்க்கும் ஆரணம் உரைத்த குருநாதா, தானவர் குலத்தை வாழ்கொடு துணைத்த சால்சதும் மிகுத்த திரள் வீரா, தாளினைகளுற்று மேவிய பயத்தில் வாழ்வோடு சிறக்க அருள்வாயே. வானிடு புவிக்கும் ஆளுமயனுக்கும் யாவர் ஒருவருக்கும் அறியாத மாமதுரை சொக்கர் மாதுமை கழிக்க மாமையில் நடத்தும் முருகோனே. தேனெழு புனத்தில் மான்விழி புறத்தி சேர மறுவுற்ற திரள் தோளா, தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை வேல்கொடு தனித்த பெருமாளே.
வைத்தீஸ்வரா உன் பிள்ளை முருகனுக்கு கார்த்திகையில் விபூதி அபிஷேகம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகன் அடியார்கள் அனைவரும் இல்லத்தில் இருந்தபடி தெய்வ அருள்.